ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். நம்ம இன்றைக்கி சூப்பரான பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். எல்லாமே அட்டகாசமான சூப்பரான கலெக்ஷன். நம்ம இதுக்கு முன்னாடியும் நிறைய பூனம் சாரீஸ் கலெக்ஷன் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறமா மறுபடியும் பூனம் சாரீ கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ பூனம் சாரீஸ் கலெக்ஷனை வந்து நம்மளுடைய கஸ்டமர் வந்து ரொம்பவே விரும்பி வாங்குகிறாங்க. தென் வந்து பூனம் சாரீ கலெக்ஷன் வீடியோ வந்து அதிகமாக மக்கள் லைக் பண்ணவும் செய்கிறாங்க. ஸோ இன்றைக்கும் நம்ம அட்டகாசமான பூனம் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். அதுலேயும் நிறைய வெரைட்டி சாரீஸ் இருக்குது. இது வந்து மொத்தமாகவே உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி மீட்டர். அதில் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் உங்களுக்கு அதில் அட்டாச்சாக வந்துடும். சரிங்களா? ஒரு மீட்ரு ப்ளவுஸ் வந்துடும். தேவைப்படுறவங்க நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். த்ரீ டேஸ்லேருந்து ஃபைவ் டேஸ்க்குள்ளாடியே நம்ம கலெக்ஷன் வந்து உங்கள் கையில் வந்துடும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நிறைய வெட்டிங் சாரீஸ், செலிப்ரிட்டி சாரீஸ், அந்த மாதிரியான எல்லா கலெக்ஷனுமே நம்ம வந்து அப்லோடு பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடியும் நிறைய கலெக்ஷன் லாங் அண்ட் ஷார்ட் வீடியோவில் அப்லோடு பண்ணிகிட்டே இருக்கும். அதுலேயும் ஷார்ட் வீடியோவில் நம்ம கேரளா சாரீஸ் கலெக்ஷன் தான் அதிகமாக அப்லோடு பண்ணியிருக்கோம். குர்திஸ் கலெக்ஷன் அந்த மாதிரி கலெக்ஷன் கூட நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நைட்டிஸும் இருக்குது. நைட்டிஸ்லேயும் நம்மக்கிட்ட எல்லா வெரைட்டிஸ் நைட்டிஸுமே அவைலபிளாக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லோவர் ரேட்லேருந்து ஹை ரேட் வரைக்கும் நம்மக்கிட்ட நைட்டிஸ் கலெக்ஷனும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆல்ரெடி உமன்ஸ் வேர் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு இந்த கலெக்ஷன் எதுவுமே பிடிக்கலை அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்த கலெக்ஷனை நீங்கள் பாருங்கள். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன். நம்ம ஒவ்வொரு தடவையும் புது புது கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ பூனம் சேரீ கலெக்ஷனாக இருந்தாலும் கூட பூனம் சேரீயில் நிறைய வெரைட்டிஸ் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஒரே மாதிரி இல்லை. அதே சேம் டைமில் நம்ம வந்து ஒரே ஒரே மாதிரி மாடலில் நிறைய டிசைன்ஸ் நம்ம வேறு வேறையாக கொண்டு வரோம். சரிங்களா? டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அதில் வந்து கலர்ஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதில் கொடுத்துருக்கிற வந்து ஒர்க்கு டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த மாதிரியான வெரைட்டிஸ் நம்ம கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். அதுதான் நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் சரி ஆஃப்லைன்லேயும் சரி நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஒரு மாடல் கொண்டு வந்தாங்கன்னா அந்த ஒரு மாடல் ஸ்டாக் அவுட் ஆகிறது வரையும் அதுதான் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டிலேயே வந்து ஒரு சேம் மாடலில் நிறைய வெரைட்டிஸ் கொண்டு வரது தான். நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரியும். பார்க்காதவங்க நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? இது ரொம்பவே சாஃப்டாக லைட் வெயிட்டாக தான் இருக்கும். போகிறோம் பூனம் சாரி ஆல்ரெடி சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு ஹை குவாலிட்டியில் இருக்கும். சரிங்களா? இதோட ரேட் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து ஷைனிங்காகவும் இருக்கும். சரிங்களா? ஷைனிங்காட்டும் சாஃப்டாகவும் இருக்கும். உங்களுக்கு கூலிங்காகவும் இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ரிட்டன் கிஃப்ட்டு கூட நீங்கள் மினிமம் டூ ஹண்ட்ரட்லேருந்து நீங்கள் நம்மக்கிட்ட சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் காஞ்சிபுரம் சாரீஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஜரிகையில் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் நீங்கள்.